நான் பன்னெடுஞ்சாலமாக சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை அமைச்சு இந்த கடைசி சுவிட்ச் ஆஃப் ஆ பல காலமாக என்ன முதல் பட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதிய இசை அமைச்சிருக்கேன் இந்த படங்களில் பயன்படுத்தியிருக்கேன் செம்மலத்தா பாடியிருக்காங்க என் கூட டிஎஸ்வாக வந்து மருதிய மறுப்பு விழுந்தே வாணி செய்கிறான் மற்றும் சந்திரபோஷ் பல பேர் பாட வச்சிருக்கேன் அப்புறம் நிறைய ஆழ்த்தங்கள் வெளியிட்டேன் அந்த வகையில் நான் அந்த ஒரு முறை டிப்டாப் தமிழான்னு நினைக்கிறேன் தமிழை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு பேச இருந்துச்சு தம்பி அதனால டிப்டாப் தமிழான்னு அவருக்கு பதில் சொன்ன வகையில் அன்போல் நான் அன்போல் பண்றது பண்றீங்களே அண்கள் வெளிச்சம்மால வெளிச்சம் போட்டுட்டே இருக்கார் மக்கள் டிப்டாக் தமிழான்னு ஒரு தம்பி ஒரு தமிழ் அப்போ கேவலமா ஏதோ படுத்தி சாதாரண பேசினது அதனால போகப்பட்டு நான் டிப்டாக் தமிழான்னு ஒரு பாட்டு விட்டேன் மத்தபடி எனக்கு எனக்கு நானே புகழ்ச்சி விளக்க விருப்பம் அந்த வகையில இப்ப நாடு நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பார்த்தா உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டவர்களோட அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதாக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மனவேதனையாக இருக்குது இருக்கு முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்து பெற்றுவிட்ட மாண்டுவிட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் விஜயவர்களை நண்பர் தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாலை போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரித்திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இடங்களுக்கு நான் இரண்டு இடம் இதய அஞ்சலி செலுத்தவும் பேசுவதற்கும் ஒன்றும் இல்லை ஆக்கபூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நடத்துறது பாடல் வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்திச்சி நீங்க தான் கேட்கணும் என்ன ரெண்டு நாள் துக்கம் எப்படி தோன்ற முடியும் సొంత ఊరు కరూర్ పల్లెటా విడి పల్లెపట్టా పొలి మేము ఎవరు పెరిగే అంతేలా మరణి కీళ్ళ ఎవచ్చ కుతాం అడిచే కీళ్ళ తల్లి పళ్ళ వెట్టపట్టు ఇలా తల్లి కళిపట్టు ఎవరు తుడిచి చచ్చినపా

நாள தமிழகத்தில் நாளையத்தில் சொன்னேன் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்கு நீ கொள்கை ரீதியாக எதிரி கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லி சொல்லு இந்த மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு படம் தின்னு கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வரலாம் பேசணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை எளிதாக எழுதுங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்க அதில் தான் பார்க்குற காணொலியில் இவங்க அங்கே என்ன கேட்குறவங்கள்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்ட்ட அது ஒரு காரணத்தோடு நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு நீங்கள் நிகழ்ச்சி முன்கூட்டு சொல்லி இந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காது கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்காரங்களை காது கொடுத்துட்டு நல்ல இருக்காங்க

இதை சொல்கிறது என்னதான் சில பேர்கள் சொன்னது அதில் கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பது நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திண்ணங்கலமாக முதலையாக அடக்க ஆள் மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேதாது அது மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்களில் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியல் வரணும் குடியாணிகள் வரணும் எழுதிய மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை விதிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்க வரணும் அப்படி சொல்லிட்டுருக்கீங்களா அந்த ஏழைய குடிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்துடுமென்னு நான் தான் காப்பாற்றுறேன் ஓடி டாப்பில் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க सपोर्ट सपोर्ट विजय मतलब என்ன மடத்தான் பேசிட்டு இருக்கிறீங்க நான் தம்பி நானா இப்ப பேசிட்டு இருக்கேன் என்ன கேக்குறீங்க என்ன பண்றது ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல நான் என்ன பண்றது

அனுமதிக்கல பத்தாயிரம் பேர் ஒரு பத்து ரூபாய் கொடுக்கணும் அது அதுதான் நடைமுறை அவன் பத்து பேர் வந்து கூட்டணி எல்லாம் எல்லாம் பிரியாணி போட்டணும் நூறு நூறுரூவா எரநூறுபா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவோம் அவங்க போட்டேன் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூட்டம்னு தெரியவில்லைதான் அப்படியே முடிச்சுன்னு அனுப்புறீங்க

புதிய கட்சி என்ன மாதிரி இருந்தா அதுக்கு பருப்பு எடுக்க சரியா நாளே இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி இல்ல அந்த எரிமை அடையாளம் சொல்லிட்டீங்களா மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க அத பாதுகாப்பு ஒரு கருமையே இல்லையா அதை இன்னைக்கு தானே இது நடந்திருக்குது வணக்கம் பாரு நாங்க சொல்லும் பயன்புரியதானே நின்று என்ன சொந்த மக்களை என்ன சொல்ற

அந்த இடத்துல நீங்க பார் அப்பதான் தெரியும் தம்பி அந்த வேகத்துல ஏமா இந்த மாதிரி கொடூரமான கும்பன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு ரெண்டு ஆழச்சி பாலையார் போயி சோறு நிக்குது அந்த எழுதோட இடமும் நானே மீட்டிங்ல நானூறு பேச்சார நான் இருந்துருக்கேன் நான் எனக்கு கீழே கீழே என்னன்னு இருந்தான் என்னுமே கீழே என்ன நடந்தாலும் என்ன தெரியுது செருப்பு வீசனா தள்ளி வீசனா

என்னங்கங்க <laughs> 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 <laughs>

என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அரிசியில் பண்றாங்க வீட்டுக்குள்ள இருந்து வெளிய போறீங்க மக்கள் வச்சு சாப்பிடுறீங்க இப்ப எப்படி எங்க வர்றது யார் பாத எப்படி வர்றது போறோம் நன்றி வணக்கம் கண்டிப்பாக நல்லவே வணக்கம் கேக்குறீங்க தெரியு நன்றி வாழ்க்கை வளர்ந்த தப்பு தண்டனையை அனுபவிப்பாங்க அவர் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது அது நடக்குமோ அது நடக்கும் அதை பத்தி நான் இல்லை உணர்வு ஒருத்தனுக்கு இப்படி கொண்டு சொந்த மக்களை அரசியல் பண்றோம் அதை கண்டிக்கணும் என் நான் கண்டிக்கிறேன்

சொந்த மருமகன் பல்லப்பட்ட மருமக ஜமால் எப்படி கதை சொல்லியிருக்க எனக்கு தொடர்பு இல்லை யாருக்கு தொடர்பு இல்ல என் தொடர்பு இல்லாதனால ஊற்றி மூடி சேகரிச்சு படிட்டாங்க எத்தனையோ இப்படி அரசியல் படுவதற்கு ஆனா சொந்த மக்களை வர்றாரு அவர் எடுக்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீசத்தனமான ஈனத்தனமான கேவலமான செயல் அது இளைஞன் பதில் கொடுப்பான் ஆறு மாதத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும் வச்சுப்பாடு வச்சு என்ன போட்டு கட்டணும் ஒப்பில்லை But, Hospital... the next, Bye. Bye. Thank Bye. sir. Bye. you. Bye. Bye. Thank you.